அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் விரும்பக்கூடிய நபருடைய அன்பை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி எவ்வளவு வீடியோக்கள் போட்டாலும் இன்னும் இது போல் போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கக்கூடியவங்க இருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வஜீஃபாவை ஜுமாவுடைய தினத்தில் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த வஜீஃபாவை ஜுமாவுடைய தொழுகை முடிந்த பிறகு யாரிடமும் பேசாமல் தான் இதை ஓதணும். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி முடிச்சு பாருங்க. அடுத்த ஜுமாவுக்குள்ளே நீங்களே சொல்வீங்க, நினைத்த நபருடைய அன்பு எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய பலரோட பிரச்சனை நாம் நினைக்கக்கூடிய நபருடைய அன்பு கிடைக்காம இருக்கிறது தான். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அல்லாஹினுடைய அன்பு உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் நினைக்கக்கூடிய நபருடைய அன்பும் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த வஜீஃபாவை யாருக்கெல்லாம் நீங்கள் செய்யலாம் அப்படின்னா, பெற்றோர் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் பெற்றோருக்காக, அல்லது கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக, இன்னும் குடும்பத்தில் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கும் எனக்கு அவங்களோட அன்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுக்காக, ஒரு மாமியார், ஒரு நாத்தனார், ஒரு மருமகளுடைய அன்பு கிடைக்கணும், இது போல் உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கவங்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கணும்னாலும் இதை ஓதுங்க. இன்னும் பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை நீங்கள் ஓதலாம். இன்னும் சின்ன பிள்ளைங்க சேட்டை பண்ணிகிட்டே இருக்காங்க, சொல் பேச்சு கேட்கவே மாட்றாங்க, சாப்பிட மாட்றாங்க அப்படிங்கிறதுக்காகவும் இதை நீங்கள் ஓதலாம். இன்னும் பெரிய பிள்ளைங்க, பெண் பிள்ளைகள் ஒழுக்கமாக இருக்கணும், இன்னும் அவங்க பாதுகாப்பாக திரும்பி வரணும். இன்னும் பெரிய ஆண் பிள்ளைகளாக இருக்காங்க, அவங்க வழி தவறி போயிடக்கூடாது. அவங்க வழி தவறி போயிருந்தா கூட அல்லாஹாலா அவங்கள மீட்டெடுக்கணும் அப்படின்னாலும் இந்த வஜீஃபாவை நீங்கள் செய்யலாம். அல்லது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய அதிகாரிகள் உங்கள் மேலே அன்பாக இருக்கணும், பிரியமாக இருக்கணும், அல்லது ஒருத்தங்க கிட்ட உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும், ஆனால் அவங்க ரொம்ப கோபமாக இருக்காங்க, உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவங்க அன்பாக மாறணும் அப்படின்னாலும் இதை ஓதுங்க. அல்லது உங்களுக்கு யாருடைய சம்மதமாவது கிடைக்கணும் அப்படின்னா, நான் இந்த வேலைக்கு போகிறேன், என்னோட பெற்றோர் எனக்கு சம்மதம் தெரிவிக்கணும், எனக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு கணவன் கிடைக்கணும், மனைவி கிடைக்கணும், அதற்கு தடையாக இருக்கக்கூடியவங்க சம்மதம் தெரிவிக்கணும், இது போல் பெரிய விஷயங்களுக்காக இதை நீங்கள் நியத்து வச்சு ஒவ்வொரு ஜுமாவுடைய தினத்திலையும் நீங்கள் ஓதி பாருங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. இந்த ஜுமாவில் நீங்கள் இதை செய்யுங்க, அடுத்த ஜுமாவுக்குள்ளே உங்களுடைய அத்துணை தேவைகளையுமே உங்களுக்கு அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹ் ரொம்ப ரொம்ப அன்பாளனாக இருக்கிறான். இப்போது நம்ம ஓதக்கூடிய அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். யா வதூது, அல்லாஹினுடைய அழகான ஒரு திருநாமம். இதனுடைய பொருள் அன்பானவனே.
இந்த திருநாமத்தை தான் நம்ம ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு யாருக்கிட்டையும் பேசாமல் தொழுகை முடிஞ்ச அடுத்த நொடி இந்த திக்கரை நம்ம ஓத ஆரம்பிச்சிடணும். இடையில யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. ஆயிரம் முறை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் நினைக்கக்கூடிய அல்லது நீங்கள் மாறணும், உங்கள் மேலே அன்பாக மாறணும்னு நினைக்கக்கூடிய அந்த நபருடைய பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ்வே, உன்னுடைய அன்பை எனக்கு கொடு, நான் நேசிக்கக்கூடிய அந்த நபருடைய அன்பையும் எனக்கு கொடுத்துறியா அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. அது எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு அவங்களுடைய அன்பை நசீபாக்கி தந்துடுவான். இன்ஷா அல்லாஹ் உயிருள்ள வரை உங்களை விட்டு அவங்க பிரியவே மாட்டாங்க. இந்த வஜீஃபா நம்ம எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு வஜீஃபா தான். ஏன்னா இப்போ நம்ம கூட யாராவது ஒருத்தராவது ஒரு சிலராவது அன்பாக இருக்கக்கூடியவங்க இருந்தாங்கன்னா தான் அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கும். நம்ம வாழ்கிறதுக்கே ஒரு அர்த்தமாக இருக்கும். நம்ம எவ்வளோதான் ஓடி ஓடி உழைச்சாலும் என்னதான் அமல்கள் செய்து துவா கேட்டாலும் நம்ம கிட்ட அன்பு காட்டக்கூடிய நபர் இல்லை அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை நமக்கு ரொம்ப வேஸ்ட்டாக தான் தெரியும். எனவே நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தத்தை ஏற்படுத்தக்கூடியதே இது போல அன்பான உறவுகள் தான். எனவே நாம் நேசிக்கக்கூடிய அன்பை நமக்கு நசீபாக்கி தரக்கூடிய இந்த அற்புதமான அல்லாஹினுடைய திருப்பெயரை இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றிலிருந்து அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவில் ஓதி பாருங்க. அடுத்த ஜுமாவுக்குள்ள நீங்கள் நினைக்கக்கூடிய நபர் மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்ககிட்ட பார்க்குறவங்க, பேசுகிறவங்க, அல்லாஹினுடைய அன்பு எல்லாருடைய அன்புமே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த ஜுமாவிலையும் ஓத தொடங்கிடுவீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவுக்கு ஓதுங்க. அடுத்த ஜுமாவுக்குள்ளே உங்களோட வாழ்க்கையில் எந்த அளவு அல்லாஹ் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கான், இன்னும் உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியும் நிம்மதியையும் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட உணர முடியும். உங்களை வெறுத்துட்டு போனவங்க கூட உங்களை தேடி அவங்களாவே வருவாங்க. நீங்கள் போய் பேசலைனாலும் அவங்களே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே இனிமே உங்களுக்கு நிம்மதியாக மாறிடும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வஜீஃபா நமக்கு ஒரு முறை ஒரு தேவைக்காக ஓதணும் அப்படின்னா பல தேவைகளை நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த வஜீஃபாவை இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக நாளை ஜுமாவுடைய தினத்தில் நம்ம எல்லோருமே செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய அன்பையும் இன்னும் நாம் விரும்பக்கூடிய நபருடைய அன்பையும் இன்னும் நம்மை சார்ந்த அனைவருடைய அன்பையும் நமக்கு நசீபாக்கி வைக்கக்கூடிய இந்த அற்புதமான அல்லாஹ்வினுடைய திருப்பெயரை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.